Hi guys, Arakkonam junction. என் மூஞ்சிலே ஒரு பளிச்சுன்னு ஒரு ஒளி வட்டம் தெரிஞ்சிருக்கும். ஒரு சூப்பரான வீடியோ கேப்சர் பண்ண தான் நம்ம இன்றைக்கி arakkonam ஜங்ஷன் வந்திருக்கோம். arakkonam ஜங்ஷன்லேருந்து tiruvannamalai வரைக்கும் போக போகிறோம். இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் இல்லையா, அதனால் tiruvannamalaiக்கு அந்த டெய்லி ரன் ஆகிற சென்னை பீச்சிலேருந்து tiruvannamalai வரைக்கும் ஆப்ரேட் ஆகிற மெமுவில் தான் இன்றைக்கி ட்ராவல் பண்ண போகிறோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7:35க்கு பார்த்தீங்கன்னா நம்ம arakkonam வந்துடும், arakkonam ஜங்ஷன் வந்துடும். இங்கேருந்து நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எல்லாமே தெரியும், நார்மல் டேஸ்லேயே வந்து அந்த வண்டி எவ்வளோ கூட்டமாக போகும்னு. இன்றைக்கி வேறு கார்த்திகை தீபம் வேறு, அந்த வண்டி செம ரஷ்ஷாக போக போகுது. அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. வாங்க arakkonam ஜங்ஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் வீடியோவை. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன். நான் நிறைய பேர் வந்து வீடியோவோட டேட்டை வந்து மென்ஷன் பண்ணுன்னு கேட்குறீங்க. நான் வீடியோவிலேயே சொல்லிடுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு புதன்கிழமை தான். இன்றைக்கி டேட்டு வந்து 3 12ஆம் மாதம் 2025. தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த வேர் is my train ஆப்பில் பார்த்தீங்கன்னா train கரெக்டாக எங்கே வரும்னு போடல. ஏன்னா திடீர்னு பார்த்தா tiruvannamalai காட்டுது, திடீர்னு arakkonam வந்துருச்சுன்னு காட்டுது. அது என்ன டைமுக்கு வரும்னு சொல்லிட்டு தெரியல. எதனா ஒரு அப்டேட் எதுனா பண்ணாமல் இருக்குதான்னு சொல்லிட்டு தெரியல. train வரட்டும், train வந்தோடனே கண்டிப்பாக நான் சொல்கிறேன்.
இந்த கூட்டம்லாம் பார்த்தீங்கன்னா தலைமை ஏலகிரி எக்ஸ்பிரஸுக்கோசம் எல்லாம் வெயிட் பண்ணிருக்காங்க. வண்டி உள்ளே வரும்போது பார்க்கலாம். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் மனூர் வரப்போகுதுங்க. என் ஃபோனில் வந்து அந்த where is my train app வந்து என்னன்னு தெரியல.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு வண்டியும் ஆப்ரேட் பண்ணுறாங்க நம்ம சென்னை சென்ட்ரல்ல இருந்து. அந்த வண்டியும் வந்து இந்த கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அந்த வண்டியும் ஸ்பெஷல் பேரில் இருந்து ஆப்ரேட் பண்ணிருக்காங்க. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சென்ட்ரலில் 9:15க்கு எடுத்து ஒரு 1:20 வாக்கில் வந்து tiruvannamalai ரீச் பண்ண வைக்கிறாங்க. அந்த வண்டி ஃபுல்லாக ஒரு ரவுண்டு எப்படி கேட்டிங்கன்னா நம்ம ரூட்டெல்லாம் இதே தான். நம்ம arakkonam, katpadi, காட்பாடிலேருந்து நம்ம tiruvannamalai, tiruvannamalaiலேருந்து விழுப்புரம், விழுப்புரம் திண்டிவனம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு பீச். அந்த வண்டி நைட்டு 7 மணிக்கு எடுத்துன்னு போயிட்டு உங்களை வந்து சென்னை பீச் ரீச் பண்ண வைக்கிறாங்க. அந்த வண்டியும் வாரத்தில் ஒரு நாள் தான். அந்த வண்டி நேம்னா கூட கார்த்திகை தீபம் சர்க்குலர் ஸ்பெஷல் அந்த வண்டி அப்படி நேம் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா train கரெக்டாக 8:05க்கு கரெக்டாக நம்ம arakkonam ஜங்ஷன் உள்ளே வந்திருக்கு. க்ரௌடு பார்த்துருப்பீங்க, ஹெவியாகவே இருக்குது க்ரௌடு. நம்ம முன்னாடி இருக்கிற இந்த கோச்சில் வந்து நம்ம சீட் பிடிச்சிருக்கோம்.
சரி ஓகே மக்களே, வண்டி கரெக்டாக வந்துருச்சு. டிலேவோட தான் வந்திருக்கு. 8:05க்கு நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். arakkonam ஜங்ஷன்லேருந்து tiruvannamalaiக்கு மெமுவில் க்ரௌடு பார்த்துருப்பீங்க, ஹெவியாகவே இருந்தது. பார்ப்போம். நம்மளுக்கு ஆப்போசிட்டில் பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் கிராசிங்கும் இருக்குது. ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம். arakkonam ஜங்ஷன்லேருந்து வாங்க.
Number AAKB 25 minute पर रवाना होगी। Your attention please. Train number 4.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 32 நிமிஷம் டிலேவோட நம்ம ஃபஸ்ட்டு ஆல்ட்டான நம்மளுக்கு சித்தேரியை ரீச் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஆல்ட்டு, ஏன்னா நம்ம arakkonamத்தில் தான் ஏறணும். இப்போ இந்த வண்டிக்கான டிக்கெட் ப்ரைஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நான் arakkonamத்துலேருந்து tiruvannamalai வரைக்கும் ட்ராவல் பண்ணுறேன். ஒரு ஆளுக்கு வந்து 35 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க இந்த மெமுவில்.
நம்மளோட செகண்ட் ஸ்டாப்பான அனவத்துக்கான பேட்டையை ரீச் பண்ணியிருக்கோம் மக்களே. உண்மையிலே இந்த இடத்துல வந்துட்டு நான் வந்து க்ரௌடு ஏறுவாங்க தான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ க்ரௌடு இறங்குவான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. நான் tiruvannamalai வரைக்கும் ஃபுல் க்ரௌடு வந்து வரும் அப்படி தான் நினச்சி ஏறினது. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தலைகீழாவே இருக்குது க்ரௌடு. இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஒருவேளை katpadi யில் ஃபில் ஆகுமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல.
பாருங்க, ஃபுல் க்ரௌடும் வந்து இங்கே இறங்கிட்டாங்க அனவத்துக்கான்பேட்டையில். அங்கே தெரியும் நினைக்கிறேன், ஃபுல் க்ரௌடும் இறங்கிட்டாங்க.
நம்மளோட மூணாவது ஆல்ட்டான ஷோலிங்காரை ரீச் பண்ணியிருக்கோங்க. உண்மையிலே நம்ம tiruvannamalai வண்டியில தான் போகிறோமான்னு எனக்கே டவுட்டாக இருக்குது. ஏன்னா க்ரௌடு ஃபுல்லாகவே நான் அனவத்கான்பேட்டையில் இறங்கிட்டாங்க. இதுக்கு மேலே katpadi யில் ஏறுமா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு வந்துட்டு
நம்ம வண்டியில் க்ரௌடே சுத்தமாக இல்லை, பார்த்துருப்பீங்க.
இப்போ இந்த வண்டிக்கு ரேக் ஷேரிங் பார்த்துடலாம் மக்களே. திருப்பதி katpadi memu, Jolarpettai katpadi மெமுவோட இந்த வண்டி ரேக் ஷேரிங் பண்ணுது.
சமோசா கிமோசா வரோம் வாங்கிக்கலாம்னு பார்த்தா எங்கடா ஒன்றுமே வர மாட்டேங்குது.
என்னடா கூட்டமே ஏறலையே, கார்த்திகை தீபத்தன்னைக்கு இந்த வண்டி காலியாக போகுது அப்படின்னு நினச்சேன். ஆனால் katpadi யில் அதுக்கான க்ரௌடு ஹெவியாகவே இருக்குது. இப்போ இந்த ட்ரெயினோட ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் பார்த்துலாங்க. Train number 660033 Chennai beach to Tiruvannamalai MEMU. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தினமும் ஆப்ரேட் ஆகிற வண்டி தான். இந்த வண்டி தினமும் 6 மணிக்கு நம்ம சென்னை பீச்சில் எடுத்து நைட்டு 11:50 11:40 கிட்ட போயிட்டு உங்களை tiruvannamalai ரீச் பண்ண வச்சிடுறாங்க. டோட்டலாக இந்த வண்டிக்கு மொத்தம் 32 ஆல்ட்டு கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 5 hours 45 minutes எடுத்துக்குது இந்த memu.
கவனத்திற்கு வண்டி எண் 66033 Vellore cantonment Arani road Polur Tiruvannamalai வரை செல்லும் tiruvannamalai MEMU நடைமேடை.
நைட்டு நீங்கள் டின்னர் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு katpadi யும் வந்து கரெக்டான ஆப்ஷனாகவே இருக்கும். ஒரு 9:18க்கு வருது. உள்ளே வந்துட்டு அந்த ஸ்டேஷன்லேருந்து விற்றுன்னு வந்தாங்க சப்பாத்தி தோசை எல்லாம். நான் வந்து சப்பாத்தி வாங்கியிருக்கேன். சப்பாத்தி வந்து 40 ரூபாய். எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உள்ளே வாங்கி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். 224 கிலோமீட்டர் 5 hours 45 மினிட்ஸில் கவர் பண்ணது இந்த memu.
நம்ம வந்து சொல்லியிருப்போம் உங்களுக்கு, நான் katpadi யிலே நைட்டு டின்னர் வாங்கினேன்னு சொல்லிட்டு. மொத்தம் எத்தனை சப்பாத்தி இருக்கு? மொத்தம் 3 சப்பாத்தி, ஏதோ என்னது இது குருமா ஏதோ கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்கிறேன்.
நம்ம katpadi யில் வாங்கின வந்து சப்பாத்தி வந்து 3 சப்பாத்தி கொடுத்துருக்காங்க. டேஸ்ட் வைஸ் வந்து சூப்பராகவே இருந்தது. நீங்கள் நைட் டின்னருக்கு வந்து katpadi வந்துச்சுன்னா வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம், நல்லாவே இருக்குது. இந்த வண்டியில ரெஸ்ட் ரூமும் இருக்கும் மக்களே. ஆனால் வந்து கிளீனிங் ஒர்க்லாம் வந்து அவ்வளோலாம் நல்லா இல்லை. கொஞ்சம் பார்த்து நான் காட்டுறேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம கன்னியம்பாடின்ற ஸ்டேஷன்லேருந்து டிபார்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்கோம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆப்போசிட்ல வந்து விழுப்புரத்துலேருந்து katpadi போகிற memu பார்த்தீங்கன்னா கிராசிங்ல இருந்தது. அதுக்கோசம் நம்மளை நிற்க வச்சிருந்தாங்க. இப்போதான் நம்மளை வண்டி எடுத்தாங்க.
கண்ணமங்கலத்தை தாண்டி போயின்னு இருக்கோம் மக்களே. இந்த வண்டிக்கான க்ரௌடுன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அந்த katpadi யில தான் ஃபில் ஆகுது. நிறைய க்ரௌடு அங்கே தான் ஃபில் ஆகுறாங்க. இந்த பக்கம் இந்த கண்ணமங்கலம் அங்கெல்லாம் வந்து தாண்டி போனோன்னா க்ரௌடுலாம் பார்த்தீங்கன்னா யாரும் ஏறல. அப்படியே ஏறி இருந்தாலும் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஸ்டேஷனில் ஏறி இருப்பாங்க. இப்போ இருக்கிற க்ரௌடை காட்டுறேன் பாருங்க. இதுக்கு மேலே க்ரௌடு ஏறமா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. இதோ இந்த இப்போ இருக்கிற க்ரௌடோட நிலவரம் இதுதான். பக்கத்து பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா கிரிவலம் முடிச்சுட்டு அடுத்து கிளம்புறதுக்கு ட்ரெயினுக்கோசம் எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ட்ரெயினுக்கு நல்ல க்ரௌடு போர்ட் பண்ணியிருக்காங்க. tiruvannamalai ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ் தான். ரீடெவலப்மெண்ட்டு ப்ராஜெக்ட்லாம் முடிஞ்சு சூப்பராகவே கட்டியிருக்காங்க.
tiruvannamalai MEMU ஒரு சூப்பரான ஜெர்னியாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லியிருப்பேன். சூப்பராகவே வந்து இறங்கிட்டோம். katpadi யில் இந்த வண்டிக்கு சரியான க்ரௌடு ஏறுறாங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க கைஸ். அடுத்த ஒரு நல்ல ட்ராவலில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடை பெறுவது travel with Nagaraj. Tata, bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.